ஹாய், நான் மேகலா. சொந்த வீடு அமைய பொதுவாக எல்லோருக்குமே நம்மளுக்குன்னு தனிப்பட்ட முறையில் சொந்தமாக ஒரு வீடு வேணும்னு நினைப்போம். அதாவது எலி வலையானாலும் தனி வலையாக இருக்கணும். ஒரு சிலர்கிட்ட பணம் இருக்கும், ஆனால் சொந்த வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்காது. சொந்த வீடு இருக்கும், ஆனால் வீடு கட்டிட்டு இருப்போம். அந்த கட்டுற இது சீக்கிரம் பில்டிங் முடியாமல் ஏதாவது ஒரு பண பிரச்சனையோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையோ இருக்கும். இது அதனால் கட்டிட்டு இருக்கிறது கூட பாதியிலே நிற்கும். அந்த மாதிரி இருந்தாலோ ஒரு சிலருக்கு ரெண்டு மூணு சொந்த வீடு இருக்கும், ஆனால் அவங்களுக்கு சொந்த வீட்டில் இருக்க முடியாமல் வாடகை வீட்டில் தான் வருஷக்கணக்காக இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலோ ஒரு சிலருக்கு சொந்த வீடு இருக்கும், மாடி கட்டணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நினப்பு இருக்கிறவங்க கூட இந்த வீடு வாங்கி நம்ம பித்தாளையிலையோ வெள்ளிலேயோ வீடு வாங்கி பூஜை அறையில் வச்சு நம்ம பூஜை பண்ணுவோம். அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் அதை விட அதுலேயும் பலன் அடைஞ்சவங்க அதிகம் பேர் இருக்காங்க. அதே மாதிரி இது குழந்தைங்க வீடு கட்டி விளையாடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டாய்ஸ் வந்திருக்கு. அந்த டாயை வந்து வாங்கி இந்த மாதிரி ஹிட் பாக்ஸில் வரும், எல்லாமே இருக்கும். அந்த செங்கல்ல இருந்து நம்ம அதை அசம்பிள் பண்ணுறதுக்கான இது எல்லாமே இதில் இருக்கும். அதை வாங்கி நம்ம அசம்பிள் பண்ணி நம்மளுக்கு கீழே ஒரு வீடு இருக்கிற மாதிரி மட்டும் இருந்தாலும், இல்லை மாடி கட்டுறதா இருந்தால் மாடி இருக்கிற மாதிரி உள்ள வீடு வாங்கி அதை நம்ம அசம்பிள் பண்ணி இந்த பூஜை அறையில் வச்சு அந்த வீட்டுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த வீட்டுக்கு முன்னாடி நம்ம சொந்தமாக வீடு வாங்கி பால் காய்ச்சணுன்னா என்னெல்லாம் கொண்டுட்டு போவோமோ அந்த ஜாமான்கள் எல்லாமே, கலசம், குத்து விளக்கு, விநாயகர் எல்லாமே அந்த வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும். அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி ஒரு பூட்டு வாங்கி அந்த பூட்டை திறந்த மாதிரி வைக்கணும். கடையில் வச்சு அந்த பூட்டை திறந்து பார்த்து வாங்கக்கூடாது. ஒரு சின்ன பூட்டு ஒன்று வாங்கிக்கணும். விளக்கு வந்து ஏழு முக குத்து விளக்காக இருக்கணும். அந்த ஏழு முக விளக்குலையும் நம்ம தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுறதுக்கு திரி வந்து பஞ்சு திரியாக இருக்கணும். எண்ணெய் வந்து இழுப்ப எண்ணெய் ஊற்றணும், இல்லைன்னா நெய் ஊற்றலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் ஊற்றணும். இதெல்லாம் தயார் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் பசுவும் கன்றும் இருக்கிற மாதிரி விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்தையும் நம்ம வீ இந்த வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும். அதே மாதிரி துளசி மாடம் இருந்தாலும் அந்த துளசி மாடத்தையும் இந்த வீட்டு முன்னாடி வச்சுட்டு இதற்கு முன்னாடி ஓம் ஸ்ரீ பூமாதேவியே நமக அப்படின்னு எழுதணும். அதற்கு கீழே ஒரு லக்ஷ்மி பாதம் வரையணும். அந்த லக்ஷ்மி பாதத்துக்கு கீழே எட்டு, பன்னிரெண்டு, பதினாறு, இருபத்தி ஓரு தாமரை பூ வரையணும். அந்த தாமரை பூவுக்கு மேலே தாமரைப்பூ கிடைச்சால் வைக்கலாம், இல்லைன்னா சிவப்பு பன்னீர் ரோஸ் கிடைச்சாலுமே அந்த ரோஸை வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு ஸ்ரீ சுத்தத்தை பதினோரு தடவை படிக்கணும். இந்த வீடு எல்லாத்தையுமே சேர்த்து பதினோரு முறை வலம் வரணும். பன்னிரெண்டு முறை பிரதர்சனம் பண்ணணும். பன்னிரெண்டு முறை நமஸ்காரம் பண்ணணும். இந்த செட்டு வாங்கி நம்ம பூஜை பண்ணும்போது முதல்ல பூமி பூஜை பண்ணணும், ரெண்டாவது நில விடுற மாதிரி பூஜை பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பால் காய்ச்சுற மாதிரி பூஜை பண்ணணும். இந்த பூ இந்த பூஜையை வந்து நம்ம ஒரு தடவை பண்ணுனா போதும். அதாவது இந்த வீடை மட்டும் கட்டுறது ஒரு தடவை கட்டுனா போதும். பூஜை மட்டும் தொடர்ந்து எட்டு வாரம் இல்லைன்னா பன்னிரெண்டு, பதினாறு, இருபத்தி ஓரு வாரங்கள் நம்ம பூஜை பண்ணணும். பூஜை பண்ணுற அன்னைக்கு நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே அந்த வீட்டில் போய் நம்ம குடியிருக்க போகிறோங்கிறப்ப அந்த வீட்டில் சந்திராஷ்டமம் இல்லாத நாட்களில் தான் மொதல் நாள் பூஜையை ஆரம்பிக்கணும். இப்படி பூஜை செய்தால் நல்ல பலனே கிடைக்கும். எ உங்கள் கர்மாக்கு ஏற்ற மாதிரி இந்த பூஜை பண்ணி நம்ம முடிக்கிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு நல்ல ஒரு பதிலும் கிடைக்கும். வீட்டு வேலை தடைப்பட்டு இருந்தால் கூட அந்த தடை வந்து யாரால் தடையாச்சோ அவங்களாலேயே இந்த வீடு கட்டுறதுக்கான நேரமும் நம்மளுக்கு கூடி வரும். சொந்த வீடு அமைய வாழ்த்துக்கள். Thank you.